காலையிலேயே டியூட்டிக்கு கிளம்பியாச்சு. காலையிலே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி விட்டுட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கேன் வண்டியில். புது வண்டி எடுத்துருக்காங்க ஓனர் வீட்டில், land cruiser பார்த்துருக்கீங்களா? Land cruiser Stalin ஐயா வச்சுருக்காருல, Stalin தான் வராரு, அந்த வண்டி தான். Stalin தான் வராரு, பைக்கில் தான் போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பாருங்கள், இதான் land cruiser பார்த்துக்கிறீங்களா? புது வண்டி எடுத்து இப்போ பத்து நாள் ஆகுது, பத்து இருபது பதினஞ்சு நாள் ஆகுது. பாருங்கள், இன்னும் ஸ்டிக்கர் கூட பிக்கல. லேண்ட் க்ரூசர் என்னது லேண்ட் க்ரூசரா லேண்ட் க்ரூசரா? ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். உங்களை விடைபெறுவது உங்கள் ராஜேஷ்புரம் கத்தாரில் பேசுகிறேன். இனிமேல் டெய்லி வீடியோ போடலான்னு இருக்கேன். என்ன வீடியோ போடுறதுன்னு தெரில, ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். Okay friend, okay bye.